வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் பயிருக்கு அப்புறம் அறுவடைக்கு அப்புறம் உளுந்து விவசாயம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மற்றும் தை பட்டம் வந்து விவசாயிகள் வந்து விதைச்சிருப்பாங்க. இப்போ விதைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இலை அப்படி இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வரும், உளுந்துக்கு முதல் மருந்து என்ன கொடுக்கலாம், ஏக்கருக்கு எட்டுலேருந்து பத்து மூட்டை எடுக்க என்னென்ன தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுந்து விவசாயம் இதில் ஆரம்ப கட்டத்து நிலையில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புடையாங்குத்தி, இந்த பச்சை புழுகள், இது என்ன செய்யும் அப்படின்னா இலை, தண்டு இதெல்லாம் அரிச்சு திங்கும். இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே சல்லடைப்பட்டு மாதிரி ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்கும். இது என்ன செய்யும்னா செடிகளை வளர விடாமல் அந்த செ செடியில் உள்ள பச்சையத்தையும் இலைகளையும் தண்டையும் அரிச்சு திங்கும். இதனால் செடி வளர்ச்சி இருக்காது. நம்ம விரைச்சி அஞ்சு இலை விட்ட செடி அப்படியே இருக்கும். இதனால் நமக்கு அதிகப்படியான ஒரு தொண்ணூறு சதவீதமான இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் வயலில் பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இதுதான் பிரச்சனை. இப்போ என்ன செய்யணும், இந்த புழுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி, ஏன்னா இந்த உளுந்து பயறு இது அனைத்துமே எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ, எந்த அளவுக்கு கிளைகள் விட்டு வளருதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மகசூல் இருக்கும். காரணம் என்னென்னா, எத்தனை கிளைகள் வெடிக்குதோ அத்தனை கிளைகளுக்கு பூ வச்சு காய் வச்சு உங்களுக்கு மகசூல் தரும். அதனால் ஆரம்ப கட்ட நிலையில் அதுக்கு சரியான மருந்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அடிச்சிட்டிங்கன்னா பயிரில் வந்து பூச்சி புழு தாக்குதையும் கட்டுப்படுத்தலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, அந்தமாரி வளர்ச்சி ஆக்கும் போது நமக்கு நல்ல மகசூல் தரும். அப்போ இந்த இளம் பயிர் இதுக்கு ஸ்டேஜ் முதல் மருந்து என்ன உளுந்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இலை விட்டுருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஹெவியான டோஸ் கொடுக்க வேணாம், லைட்டான டோஸ் கொடுத்தாலே போதும். பூச்சி புழுக்கு என்ன மருந்து கொடுக்க போகிறோன்னா புரோப்பனோபாஸ் சைப்பர்மெத்ரின். இது வந்து ஏக்கராவுக்கு நூறு எம்எல்ங்க. இதனோட வளர்ச்சிக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gibberellic acid zero point zero zero one, இது வந்து ஏக்கராவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல். இந்த ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்கறதுனால பயிர் நல்லா தப தபன்னு வளரும், பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், கிளைகள் பக்க கிளைகள் அதிகமாக விட்டு வளரும், பச்சையம் காக்கப்படும், சூரிய ஒளியை நல்லா கிரகிக்கும். அதனால் செடியோட வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். இது அடித்ததும் அடிக்காத வயலுக்கும் ஒரு வாரம் கழித்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வித்தியாசங்கள் இருக்கும் வளர்ச்சிக்காக. இதனோட micro nutrient nitrogen, boron, copper, iron, magnesium, zinc, potassium இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன் கலந்து அடிங்க. மைக்ரோ நியூட்ரியன் வந்து ஒரு நூறு எம் நூறு கிராம் அந்த அளவுக்கு அடித்தா போதும். இது கொடுக்கறதுனால பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்கள் கொடுக்கறதுனால பயிரோட வளர்ச்சியை தூண்டி பயிர் உடனே தப தபன்னு நல்லா கிளம்பும். கிளம்புறது மட்டும் இல்லை, ஆரோக்கியமான பூக்கள் வைக்கும். வைக்கிற பூக்கள் கொட்டாது. அதனால் உளுந்து பயிருக்கு ஆரம்ப நிலையில் இந்த மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணுன்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.